திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் திருச்சி மற்றும் சென்னையிலிருந்து ஒருங்கிணைப்பாளர் ஜோதிட பிரபஞ்ச குழு. மாந்திரிகம் நன்மை தரும் அப்படிங்கிற சீரீஸில் இந்த அன்னைக்கு நம்ம பார்க்குறது என்னென்னா, நம்மளோட குலதெய்வ கட்டு. குலதெய்வ கட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு நமக்கு எதிரிகள் நம்மளோட நம்மளை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க வந்து முதல்ல நம்மளோட குலதெய்வத்தை தான் கட்டுவாங்க. ஸோ இப்போ குலதெய்வத்தை கட்டிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பம் வந்து பங்காளிகள் தகராறு, கூட பிறந்தவங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள், குடும்பத்தில் நிறைய அந்யோன்ய குறைபாடுகள்லாம் ஏற்பட்டு ரொம்ப சீக்கிரமாக அந்த குடும்பம் முன்னில்லாத நிலைமையை நோக்கி கொண்டு போயிடும். ஸோ இப்போ அந்த அந்த இடத்துல நம்ம எப்படி அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த குலதெய்வ கட்டு இருக்குங்கிறத விஷயத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதை மாந்திரிகத்தாலேயே சரி பண்ண முடியும். எப்படி மாந்திரிகத்தால் அந்த குலதெய்வத்தை கட்டினாங்களோ அதே மாந்திரிகத்தால் நாமளே எந்த மாந்திரிகவாதிகளும் அணுகாமல் நேரடியாக நம்மளாலேயே அதை சரி பண்ணிக்கிறதுக்கு நிறைய சூட்சுமங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாமே நம்ம நேரடி வகுப்பில் தான் சொல்லித்தர முடியும். ஏன்னா அது ஓப்பன் இதில் ஸ்பேஸில் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம இருபத்தஞ்சி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருச்சியில் நடக்கக்கூடிய நேரடி வகுப்பில் வந்து நான் இதை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தேவைப்படக்கூடியவங்க நேரடியாக வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு நீங்கள் பயனடைய வேண்டுமாய் உங்களை அனைவரும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.